ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான கார்த்திகை மாத ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம், சூரியன் சாரம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சிகத்திலே லக்கினம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்கினமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. புதன் நின்ற நட்சத்திரம் கேட்டை சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான தனுசுலே சுக்கிரன், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்திலே சனி, சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மீனத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ரிஷபத்திலே சந்திரனும் குருவும் இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரன் கிருத்திகை நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கடகத்திலே நீச்ச செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரகநிலை. கன்னி ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்யும் பொழுது 1, 3, 4, 6, 7 மற்றும் 9ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. அதாவது உங்கள் ஜென்மத்திலே கேது, இந்த கேது ஜென்மத்தில் இருப்பதால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நிறையா இருக்கும், மனக்கவலைகள் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத சிந்தனைகள் உங்களை குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும். முகத்திலே ஒரு தெளிவு இருக்காது, ஒரு சோர்வு இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் முழு மனதோடு செய்ய முடியாமல் பாதிப்புகளை தரும். அதாவது கேது உங்கள் ஜென்மத்தில் இருப்பதால் நிறைய கனவுகள், கெட்ட கனவுகள் பலிக்கக்கூடிய அமைப்புகளை தரும். கனவு எதிர்பாராத மாதிரியான கனவு, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கனவு கண்டதே இல்லையே, அந்த மாதிரி கனவுகள்லாம் வருதே அப்படின்னு உங்களை பயமுறுத்தும். அதுவும் நடப்பதற்கான அமைப்புகளும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மனச்சோர்வு, உடல் சோர்வு இதெல்லாமே ஏற்படுத்தி தரும். ஏன்னா கேது ஜென்மத்திலே ஏழாம் இடமான சப்தமத்திலே மீனத்திலே ராகு சமசப்தம பார்வையாக கேதுவையும் பார்க்குறாரு. அதனால் இந்த காலகட்டத்திலே தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத எண்ணங்களால் உங்களுக்கு மனச்சோர்வு, அதன் மூலம் உடல் நல கோளாறுகள், சிறு சிறு கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் பாவகம் விருச்சிகம். இந்த விருச்சிகத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கடகத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறார். நின்ற நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம், சனி சாரம். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்திலே சூரியன், லக்னம், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. லக்னமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரம் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த புதன் கேட்டை நட்சத்திரத்திலே நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. இந்த மூன்றாம் பாவகத்தை குரு சமசப்தம பார்வையாக பார்ப்பதினாலும் இந்த மூன்று குடையவன் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதனாலே உங்களுக்கு ஒரு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுடைய விருப்பப்படி நடக்க மாட்டாங்க, எதிர்மறையாக நடப்பாங்க. நீங்கள் ஒரு வேலையை முடிக்கணும்னு கொடுத்தாலும் அது நேரத்திலே முடியாது, அது தடை தாமதப்படும். அது மட்டுமல்ல, தொழில் அபிவிருத்தி இருக்காது, தொழிலில் மேன்மை இருக்காது, வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் இருக்காது. அனைத்திலுமே உங்களுக்கு தடை இல்லாமல் இருக்குமே தவிர ஒரு எப்பொழுதும் போல ஒரு சராசரியான ஒரு வியாபாரம் இருக்கும், சராசரியான ஒரு தொழில் தான் இருக்குமே தவிர நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறாது, நல்ல வருமானம் இருக்காது, தொழில் மேன்மை இருக்காது. இளைய சகோதரருடன் எப்பொழுதும் போல ஒரு நிலை நீடிக்குமே தவிர அந்யோன்யம் அதிகரிக்காது. அவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நினைத்த மாதிரி கிடைக்கப்பெறாது. ஆனாலும் அவரால் உங்களுக்கு பிரச்சனையும் வராது. ஒரு எப்போவும் நடந்துட்டு இருந்த ஒரு அமைப்பு மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நடக்கும் தவிர அந்த மூன்றாம் பாவத்திற்குரிய பலன்கள், அதாவது வெற்றி, தொழில் மேன்மை, வியாபார மேன்மை, உத்தியோகத்திலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இது எதுவுமே எதிர்பார்த்திருந்தாலும் தாமதப்படும். அப்படியே எப்பவும் போல ரெகுலரான ஒரு அமைப்பு அந்த மூன்றாம் பாவமும் கொடுத்து கொண்டிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் தனுசு. தனுசினுடைய அதிபதி குரு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல நிற்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்துல நிற்கிறதும் இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் இருப்பது ஒரு நல்ல பலனை தரும்.
நாளிலே நின்ற சுக்கிரன் சுயசாரம் வாங்கியிருக்கிறார். அதாவது 2 9 குடையவன் சுக்கிரன் உங்களுக்கு சுயசாரம், அதாவது பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருப்பதால் உங்களுக்கு வண்டி வாகனத்தினால் நல்ல ஒரு முன்னேற்றம் பலன் கிடைக்கும். அதாவது ஒருத்தர் வண்டி வாகனத்தை வைத்து ஒரு தொழில் நடத்துகிறாரு அப்படின்னா அவருக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, தொழிலிலே உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்தின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த 4ஆம் இடத்தினாலே சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது தாயாருக்குரிய ஸ்தானம், அது தாய்க்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். மேலும் இதுவரை உங்கள் தந்தையை பற்றி இருந்து வந்த கவலை, தந்தையை நினைத்து நிறைய கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. தந்தையால் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். மேலும் இந்த பால் பசு விருத்தி கிடைக்கப்பெறும். இந்த கால்நடை வைத்திருப்பவர்களுக்கு கால்நடை பெருகும். பால் பசு விருத்தி, அதாவது உங்களுக்கு கால்நடைகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கப்பெறும். மேலும் வியாபாரத்திலும் தொழிலிலும் கொஞ்சம் முன்னேற்றமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இந்த பணக்காரகன், அது மட்டும் இல்லை, இந்த லட்சுமி கடாட்சத்துக்குரிய அமைப்பை கொண்டது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். அதாவது கற்கள், மாணிக்க கற்கள், வைரம் ஐடூரியம் மற்றும் இந்த வெள்ளி நகைகள், இது மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம், நல்ல வியாபாரம் நடக்கும், நல்ல முன்னேற்றமான பலன்களை தரும். பிரயாணங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிறைய இடங்களுக்கு தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். என்ன காரணத்துக்காக நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்களோ அந்த பிரயாணம் கண்டிப்பாக வெற்றி தரக்கூடிய பிரயாணமாக இருக்கும். மேலும் ஆறாம் பாவகம் கும்பம். கும்பத்திலே கும்பத்தின் அதிபதி சனி ஆட்சி மற்றும் மூல திரிகோண பலம் பெற்று நிற்பதினாலும் அந்த சனி நின்ற நட்சத்திரம் சதயம் ராகுசாரம் இருந்தாலும் கூட ஆறிலே சனி இருப்பது ஒரு நல்ல யோக பலன்களை தரும். இதுவரையில் எதிரிகளால் தொந்தரவு, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். மேலும் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தவர்கள், நோயினால் துன்பப்பட்டவர்கள், உடல் உபாதைகளால் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளால் பாதிப்பில் இருந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே அந்த நோய், உடல்நல கோளாறு, உடல் உபாதை எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும்.
கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டவர்கள், கடனை வாங்கி வச்சுட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க, இந்த கடன் தொல்லையில் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த கடன் உங்களுக்கு அடைவதற்கான, அந்த கடனை நீங்கள் தீர்ப்பதற்கான ஒரு வழி பிறந்து அதற்கான வேலைகள் நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடனை தீர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. திடீர்னு ஏதாவது ஒரு பணவரவு முழுமையாக அடைக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். மேலும் ஏழாம் பாவகத்தை பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம், ஆணுக்கு பெண்ணாலும், அதாவது கணவனுக்கு மனைவியால் பிரச்சனை, மனைவிக்கு கணவனால் பிரச்சனை. அந்த ராகு நிற்குது ஏழில் மீனத்தில். இந்த ராகு எந்த இடத்துல நிற்குதோ அந்த இடத்தினுடைய மொத்த பலனையும் ஆக்கிரமிப்பு பண்ணிடும், அதனுடைய பலனை மட்டும்தான் தரும். அப்போ இந்த ராகு ஏழில் இருந்தது குடும்ப வாழ்க்கையிலே பிரச்சனையை கொடுக்கும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் மேலும் விரிவாகி பிரிவினை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. ஏற்கனவே வழக்கு இருந்து நடந்து கொண்டு வருபவர்களுக்கு கண்டிப்பாக இப்போ ரெண்டு பேருமே பிரிச்சே விடுவதற்கான அமைப்பை முழுமையாக தரும். அப்போது கணவன் மனைவி இருவரும் மிகவும் பொறுமையாக நிதானமாக செயல்படுவது நல்லது. இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறாங்க இல்லையா, கூட்டு தொழில், இருவர் மூவர் நால்வர் சேர்ந்து பண்ணக்கூடிய தொழிலிலும் பாதிப்புகள் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பாதிப்பு பிரச்சனைகளால் உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த தொழிலை பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தொழிலில் பார்ட்னர்ஷிப் எல்லாமே உங்களை விட்டு பிரிஞ்சு அவங்க ஒரு 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்கீங்கன்னா உங்களை தனியாக ஒதுக்கிட்டு அவங்க மட்டும் அந்த தொழிலை நடத்துகிற மாதிரி உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி வெளியேற்றுற மாதிரியான ஒரு அமைப்புகளை தரும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட பணிந்து போவது, நாட்களை கடத்துவது நல்லது. அதன் பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு பலனாக தரும். இப்போ இந்த ஏழிலே நிற்கக்கூடிய ராகுவால் பிரச்சனைகள் வரும். மற்றும் ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம், உங்கள் ராசிக்கு ஒன்பதிலே குரு நிற்பது ஒரு நல்ல பலன். அதாவது சந்திரனும் உச்ச சந்திரன், ஆனால் குரு பகையில் இருந்தாலும் கூட ராசிக்கு ஒன்பதிலே குரு இருப்பது நல்ல ஒரு பலன். வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இதுவரை திருமணம் நடைபெறாமல் இருப்பவர்களுக்கு மாலை பூத்திருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் திருமண காரியத்திற்காக முயற்சி எடுப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணங்கள் கைகூடி வரும். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கும் கண்டிப்பாக முடிவாகும், திருமண காரியம் முடிவாகும்.
உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண முயற்சி எடுக்கிறீங்க, குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தக்கூடிய அமைப்பு உங்களுடைய யோகத்தினாலே உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தேறும். அது ஒரு முடிவாகும். ஏன்னா உங்களுக்கு வியாழ நோக்கம் இருந்தாலும் நீங்கள் அந்த திருமண காரியம் நடத்துவதற்கான யோகத்தை தரும். அப்போது உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த திருமண காரியம் இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்தது, சரியான ஒரு வரன் அமையலை அப்படின்னு இருந்தால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல வரன் அமைந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலனை தரும். திருமணம் தாமதப்பட்டவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். மேலும் தந்தையால் கிடைக்க வேண்டிய பலன்கள், அது பணமாக இருக்கலாம் அல்லது ஒரு சொத்தாக இருக்கலாம், அந்த மாதிரியானது தடைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் கிடைக்க வேண்டிய பண உதவி தந்தை மூலம், சொத்து, அது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அமைப்பை காட்டுகிறது. கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையின் மூலம் அனைத்து வழிகளிலும் உங்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா தந்தை மூலம் என்னென்ன வேலைகளை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் முடித்து கொள்ளலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவது, கோவில்களுக்கு செல்வது, தீர்த்த யாத்திரை செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதனுடைய பலன்களால் நீங்கள் அங்கே போய் வர்றதுனாலையும் அன்னதானத்தில் கலந்து கொள்வது, அன்னதானம் நீங்கள் கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு எதிர்காலத்திலே தடை வருவதையும் இப்போ இருக்கக்கூடிய தடை தாமதங்களையும் கண்டிப்பாக நிவர்த்தி செய்து நல்ல பலன்களையே தரும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள். என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்னன்னு தெரிஞ்சு அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மேலும் இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.